சென்னை, திருச்சி, மதுரையில் உள்ள 3 மத்திய சிறைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் தீவிர சோதனை. தீவிர சோதனை பண்ணி என்ன பண்ணுறாங்கன்றதை பாருங்கள், படிக்கிறேன் கேட்டுங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த தங்கம், வயது 45 என்பவர் தான் 3 மத்திய சிறைச்சாலைகளுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார். ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாடு காவல்துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை ஜார்ஜ் யூடியூபர் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் வந்து வெடிகுண்டு பொருளை பண்ணுறவங்களுக்கு மன்னிச்சு விட்டுறீங்க. இந்த மாதிரி மன்னிச்சு விட்டுறது தான் மறுபடியும் மறுபடியும் பண்ணுறாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், குறைஞ்சபட்ச தண்டனை 6லேருந்து 1 வருஷம்னா கொடுத்தா தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வரும்ன்ற.